Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 60 வயது இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கான ஒரு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்குது. இதில் முக்கியமாக பார்க்க போனால் மாநில அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், மூத்த குடிமக்களுக்கு நிறைய விதமான சிறப்பான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக சமூக வலைத்தளங்களில் இந்த 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கெல்லாம் ரயில் கட்டணத்தில் ஒரு புதிய சலுகை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக பேசப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் கிட்டத்தட்ட 2009லேருந்து 2020 கொரோனா வரையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டணத்தில் பல சலுகைகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த கொரோனாக்கு அப்புறம், அதாவது 2020க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சலுகைகளை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை தொடர்ந்து மறுபடியும் வந்து இந்த சலுகைகள் கொடுத்துருக்காங்களா இல்லையா, பொதுமக்கள் வந்து எப்படி கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். மூத்த குடிமக்களுக்கு ரயில் டிக்கெட் விலக்கு திட்டம் தொடர்பான பதிவுகளை பகிர்ந்து வருகின்றனர். இந்திய ரயில்வே ஒரு புதிய கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அதன்படி 58 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு ரயில் டிக்கெட்டுகளில் 50% வரை தள்ளுபடி அளிக்கிறது எனவும் பதிவுகள் வைரலாகி வருகின்றன. மூத்த குடிமக்களுக்கு வெவ்வேறு இருக்கை வகுப்புகளுக்கும் வெவ்வேறு விகித சலுகைகள் வழங்குவதாக ஒரு பட்டியலை வைரலாகி வருகிறது. இப்புதிய ரயில்வே திட்டத்தின் கீழ் முன்பதிவு செய்வதன் நன்மைகளான மருத்துவ உதவியை பெறுவதல், முன்னுரிமை படுக்கை ஒதுக்கீடு மற்றும் சக்கர நாற்காலிகள் போன்றவற்றையும் கிடைக்கும் என பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வே 2020ஆம் ஆண்டு மூத்த குடிமக்களுக்கான சலுகையை நிறுத்தி வைத்தது. அதன் பிறகு அதை மீண்டும் வழங்கவில்லை. இந்திய ரயில்வே ஒவ்வொரு பயணிக்கும் சராசரியாக 46% சலுகையை வழங்கியதாக வைஷ்ணவ் கூறினார். ஆனால் மூத்த குடிமக்களுக்கான சலுகையை மீண்டும் அறிமுகப்படுத்துவது பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எனவே 2025-2026 மத்திய பட்ஜெட்டில் ரயிலில் பயணம் செய்யும் போது மூத்த குடிமக்களுக்கு சலுகைகளை வழங்க எந்த திட்டங்கள் அல்லது கொள்கைகள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்று தெளிவாகிறது. மூத்த குடிமக்களுக்கு ரயில் டிக்கெட் விலக்கு என புதிய அறிவிப்பு மத்திய அரசு வெளியிட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் பதிவுகள் வைரலானது. இந்திய ரயில்வே மூத்த குடிமக்களுக்கு சலுகைகள் வழங்குவதாக ஒரு தவறான கூற்று வைரலாகி வருகிறது. இதில் மெயினாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, 2020ஓட வந்து இந்த சலுகையை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூத்த குடிமக்களுக்கு எந்த விதமான சலுகையும் வழங்காமல் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மற்ற தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மூத்த குடிமக்களுக்கு மெயினாக அவங்க யூஸ் பண்ணுறதுக்குன்னு பார்க்கும்போது ஸோ வழிபாட்டு தலங்களுக்கு செல்றதுக்காகவும் மருத்துவ உதவிக்காகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயில் பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மேற்கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுலேயே இந்த மூத்த குடிமக்களுக்கு இந்த சலுகைகளை கட் பண்ணதுனால இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரயில் பயணத்தை விட்டுட்டு வரதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. அதை தொடர்ந்து மறுபடியும் இந்த மூத்த குடிமக்களுக்கு பழைய சலுகைகள் என்னென்னலாம் கொடுத்தாங்களோ அது மறுபடியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களும் வந்து கோரிக்கை வச்சதன் அடிப்படையில் இதுக்கான அறிவிப்பு வேற ஏதாவது வரலாம் அப்படின்னு சொல்லிட்டும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடான தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.